அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு அன்று நிலை வாசலில் இதை மட்டும் செய்யுங்கள், ஆண்டு முழுவதும் பணவரவு ஏற்படும். ஒரு மங்களகரமான ஒரு சந்தோஷமான ஐஸ்வர்யம் நிறைந்த ஆண்டாக இது அமையும். ஆமாங்க, நிலை வாசலில் புத்தாண்டு அன்று நாம ஒரு சில விஷயங்களை வந்து நாம செய்யணும். அது என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம அதிகாலையிலேயே எழுந்திருச்சு ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம செய்யணும். என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்முடைய நிலை வாசல் வந்து நம்மளுக்கு மங்களகரமாக ஒரு சில விஷயங்களை செய்வதன் மூலமாக நம்முடைய வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியையுமே உள்ள விடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்ம இந்த தமிழ் புத்தாண்டை ரொம்பவே முறைப்படி பாரம்பரியமாக அவங்க என்னென்னலாம் அந்த நாளில் செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்திருச்சு முதல் நாளே உங்களுடைய வீடுகள், பூஜை அறைகள் எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி கனி காணுதலை பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நிலைவாசல்ல ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் நிச்சயமாக கட்ட வேண்டும். எப்பவுமே மாவிலை தோரணம் நீங்க வீடு நிலைவாசல்ல வந்து கட்டுறது ரொம்ப விசேஷமானது. அது நீங்க காஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க எடுத்து கூட போட தேவையில்லை. திருப்பி நீங்க புதிதாக மாத்துவதற்கு அது மாத்தும் போது கூட அப்பதான் நீங்க எடுத்து போட்டுக்கலாம். அது வரைக்கும் அந்த இது வந்து உங்கள் நிலைவாசலே இருக்கட்டும். அது காஞ்சாலும் மாவிலை மட்டும் காய்ந்தாலும் அதனுடைய தன்மை வந்து மாறாமல் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு மாவிலை தோரணம் கட்டினாங்க, அது காஞ்சு போச்சு, திருப்பி இன்னொரு நாள் கட்டலாம், நாங்க எடுத்து வெளியில போட்டுட்டு அப்படின்லாம் நீங்க செய்ய தேவையில்லை. நீங்க நிச்சயம் தமிழ் புத்தாண்டு அன்று புதிதாக மாவிலை தோரணம் கட்டணும். அதே மாதிரி வேப்ப இலை தோரணம், நீங்க வேப்ப இலை உங்க வீட்டுக்கு அருகில் வேப்ப மரமெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நல்லா பூவோட இருக்கும் வேப்ப இலை, நல்லா தள தள தளன்னு இருக்கும். அப்படி நீங்க அந்த வேப்ப இலையை பறிச்சுட்டு வந்து அதை வந்து ஒரு தோரணமாக கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல கட்டணும். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டையும் நீங்க செஞ்சிருங்க. செஞ்சுட்டு உங்க நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் வைத்து இரண்டு பக்கமும் அர்ச்சதை வைக்கணும். நம்ம பச்சை அரிசியில கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமா அதை கலந்து மஞ்சள் கலந்து நம்ம வைக்கிறத நம்ம வந்து அச்சதை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அச்சதையுமே நம்ம இந்த வலது பக்கம் கொஞ்சம் இடது பக்கம் கொஞ்சம் நீங்க நிச்சயம் வைக்க வேண்டும். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா எலும்புச்சம்பழம். இந்த எலும்புச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் இன்னொரு பக்கம் குங்குமம் மேல நல்லா தடவிட்டு வலது பக்கம் ஒன்று இடது பக்கமாக ஒன்று வைக்கணும். இந்த எலும்புச்சம்பழத்தை நாம ஏன் வைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டிற்குள் வந்து நல்லா முழுவதும் சுத்தம் பண்ணி ஒரு பாசிட்டிவ் வைப்பை வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் வைப்போ தீய சக்திகளோ உள்ள வரவிடாமல் கண் திருஷ்டிகள் கண்ணோம்பல்கள் இதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த எலும்புச்சம்பழம் வந்து உதவியாக இருக்கும். இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நம்ம நாள் கணக்குல தான் வைக்கணும். 3 நாள் இல்லைன்னா 5 நாள் அப்படின்னு எண்ணிக்கையில வைக்கணும். இதை நீங்க 3 நாள்ல எடுத்து போட்டாலும் சரி, 5 நாள்ல எடுத்து போட்டாலும் சரி, நீங்க எடுத்து போட்டுட்டு கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு அதற்கு அப்புறமாக தான் நீங்க உங்களுடைய வேலையை ஆரம்பிக்கணும். இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். நாம் ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா உங்க நிலைவாசல்ல தீபம் வைக்கணும். ரெண்டு பக்கமுமே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு தீபம் ஏத்தி அன்றைய தினம் வந்து நிலைவாசல் பூஜையெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிலைவாசல்ல வந்து நம்மளுடைய குல தெய்வம் வந்து குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அன்றைய தினம் உங்களுக்கு நேரம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நிலைவாசல் பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. ரெண்டு பக்கமுமே அகல் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க குலதெய்வத்தை நினைச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அதற்கு அப்புறமாக நீங்க செய்ய வேண்டியது இன்னும் ஒன்னே ஒண்ணு தாங்க பாக்கி இருக்குது. இது வந்து நாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட நீங்க இது எல்லாத்தையுமே நீங்க செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறமாக தான் நம்ம இந்த தீபத்தை ஏத்தணும். ஏன் அப்படின்னா இது வந்து கோதுமை தீபம். நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்தது. இந்த ஆதித்த பகவானை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல வெயில்கள் குறைந்து அந்த வெயிலினால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து நம்மளை தற்காத்து கொள்வதற்கு இந்த ஆதித்த பகவானுக்கு அன்றைய நாள் நாம வந்து இந்த கோதுமை தீபத்தை ஏத்த வேண்டும். எப்படி ஏத்தணும்? கோதுமையை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இதுல நிறைய பேர் கேக்குறீங்க, கோதுமையில எங்களுக்கு தானியங்கள் கிடைக்கல, கோதுமை மாவு இருக்குது, அதுல வச்சு நாங்க தீபம் ஏத்தலாமான்னு. ஆனா அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க. கோதுமைனா கோதுமை தானியங்கள் தான் நீங்க வாங்கணும். அதை வந்து நீங்க கடைகள்ல முதல் நாளே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா கோதுமையை வந்து போட்டு பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. உங்களுடைய நிலைவாசல்ல தான் வைக்கணும். உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கமாக இடம் இருக்குது, சூரிய பகவான் வந்து அப்படியே வர்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த சூரிய பகவானை நோக்கி நீங்க வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லைன்னா நீங்க உங்க வீட்டின் நிலைவாசல்லையே இந்த கோதுமை தீபத்தை ஏத்தணும். மற்ற தீபங்கள்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க ஏத்திக்கலாம். இந்த கோதுமை தீபம் மட்டும் வந்து சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 6:30 மணியில இருந்து இல்லைன்னா 6:15 இருந்து நீங்க இதை ஏத்தி கொள்ளலாம். ஏத்திட்டு நிலைவாசல் பூஜையும் நீங்க செய்யணும். நிலைவாசல நம்மளுக்கு இவ்வளவு விஷயங்கள் செய்யணுமா, இருக்குதா, இதெல்லாம் நம்ம வந்து கட்டாயம் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நம்ம செய்யணும். நம்ம தமிழ் புத்தாண்டு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக இவ்வாறு முதல்ல நிலைவாசல நல்லா அலங்காரம் பண்ணி அங்க செய்யக்கூடிய பூஜைகள் பரிகாரங்கள் அனைத்தையும் செய்து முடித்து விட்டு தான் பூஜை அறைக்கே அவங்க சென்று வழிபாடுகள் செய்வாங்களாம். அதனால நம்மளுடைய நிலை வாசல்ல ஃபர்ஸ்ட் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு நாம வழிபாடுகள்லாம் முடிச்சிட்டு அதற்கப்புறமாக நீங்க வந்துட்டு உங்க பூஜை அறைகள்ல நீங்க புத்தாண்டு வழிபாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா கட்டாயம் நிலைவாசலில் இது அனைத்துமே நீங்க செய்யணும். ரொம்ப சிம்பிளுங்க. வேப்ப இலை தோரணம், மா இலை தோரணம் கட்டணும். நிலைவாசல்ல ரெண்டு பக்கமும் தீபம் வைக்கணும். அர்ச்சதை ரெண்டு பக்கமும் வைக்கணும். எலும்புச்சம்பளம் கட் பண்ணி ரெண்டு பக்கமும் வைக்கணும். ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் வச்சு வைக்கணும். கோதுமை தீபம் நீங்க சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறமாக ஏற்ற வேண்டும். இந்த 6 விஷயங்களை கட்டாயம் புத்தாண்டு அன்று நீங்க செய்யுங்கள். அந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு லட்சுமிகரமான ஒரு மாதமாகவும் ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். நிச்சயம் இதை நீங்கள் கட்டாயம் கடைபிடியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.